யாவரும் கேளீர். குருவே சரணம். யான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக என்ற திருமந்திரத்தின் உரிய உயரிய நோக்கத்தை கொண்டு Thayumanavar gnana sabai அறக்கட்டளை நிறுவனத்தை நிறுவிய நிறுவனர் எங்கள் அண்ணன் எனது குருநாதர் திரு சிவநிலைந்த பெருமாள் அவர்களே, அர்ஜுனரின் வில்லிலிருந்து வில்லிலிருந்து பாய்ந்த அம்பு போல் செயல்படும் செயலாளர் விமல் பொன்ராஜ் அவர்களே, Thayumanavar gnana sabai அறக்கட்டளையின் சமப்பிரதி பொருளாளர் அஜித்குமார் அவர்களே, திருச்செந்தூர் கிளையை தாங்கும் எங்கள் அண்ணன் கிளை தலைவர் ஆனந்தகுமார் அவர்களே மற்றும் Thayumanavar gnana sabai அறக்கட்டளையின் சிறப்பு ஞான விழிப்புணர்வு முகாமிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் எனது பணிவான காலை வணக்கம். எனது பெயர் சரவணன். நான் திருச்செந்தூர் கிளை செயலாளர், ஞான சபை அறக்கட்டளை திருச்செந்தூர். Thayumanavar gnana sabai, இந்த ஞான சபை தொடங்கி தாயுமானவர் ஞான விழிப்புணர்வு முகாம்ல எனக்கு முதல் ஆளா சொற்பொழிவாற்றுறதுக்கு சொற்பொழிவாற்றுறதுக்கு முதல் தேனி நாயகனாக எனக்கு சொற்பொழிவாற்ற வாய்ப்பு தந்த எனது குருநாதருக்கு எனது முதல் கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தாயுமானவர் யார்? இந்த தாயுமானவர் இதுதான் இப்போ மிகப்பெரிய கேள்வி. எல்லாருக்குமே தெரியும், இவர் ஒரு சுவாமி, ஒரு சித்தர். பொதுவா இவ்வளவுதான் தெரிஞ்சிருப்பாங்க, அதுக்கு மேல தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த தாயுமானவர்ங்கிற பேரே சிவபெருமானின் இன்னொரு பெயராகும். எதுக்கு சிவபெருமானின் இன்னொரு பெயரா தாயுமானவர்ங்கிற பெயர் வந்துச்சுன்னா, திருச்சியில ஒரு செட்டி பெண், இந்த பெண் வந்து சிவபெருமானோட மிகப்பெரிய பக்தி நாயகி. இவ வந்து கருவுற்று இருக்கும் சிவபெருமான் கிட்ட என்னோட தாய் வந்து எனக்கு பணிவிடை செய்யணும், எனது குழந்தை பிறக்கும் போதுல என் கூட இருக்கணும் அப்படின்னு இந்த செட்டி பெண் வந்து வேண்டியிருப்பா சிவபெருமான் கிட்ட. ஆனா திருச்சியில அப்ப வெள்ளம், காவேரி ஆத்துல, அந்த காவேரி ஆத்துல வெள்ளத்தினால அந்த பெண்ணுக்கு அந்த தாயோட அந்த தக்க சமய ஆதரவு வந்து கிடைச்சிருக்காது. அந்த நேரத்துல சிவபெருமானே இறங்கி வந்து அந்த பெண்ணுக்கு வந்து தாயாக வேடமணிந்து வந்திருப்பார். அதனாலதான் சிவபெருமானுக்கு தாயுமானவர் என்று பெயர் இருக்கு. இந்த தாயுமானவர் கோயில் எங்க இருக்குன்னா, இந்த நினை இந்த நிகழ்வை சிறப்பம்சமா கொண்டு திருச்சியின் மலை மேல தாயுமானவர் கோயிலை நிறுவியிருக்காங்க. இந்த தாயுமானவர் இவர் வந்து எல்லாருக்குமே தெரியும் சித்தர்னு. இவர் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் தஞ்சாவூர், முன்னாடி தஞ்சாவூர் பகுதியா இருந்துச்சு, இப்போ நாகப்பட்டினம் மாவட்டமா பிரிச்சுட்டு நாகப்பட்டினம் மாவட்டத்துல திருமறைக்காடு வேதாரண்யங்கிற ஊர்ல கேடிலியப்ப பிள்ளை கேசவல்லி அம்மையாருக்கு மகனா பிறக்கிறாரு. இந்த கேடிலியப்ப பிள்ளையும் கேசவல்லி அம்மையாரும் நாகப்பட்டினத்துல வாழ்ந்த ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க. திருமணம் ஆனத பிறகு திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்க நாயக்கரிடம் ஒரு சம்பிரதியா பணி செய்யறதுக்காக அந்த நாயக்கர் வந்து கேடிலியப்ப பிள்ளை கிட்ட வேண்டியிருப்பாரு. அவரோட வேண்டுதலுக்கு இணங்க கேடிலியப்ப பிள்ளை வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து திருச்சிக்கு வந்து அவருக்கு தலைமை கணக்கரா, அதாவது சம்பிரதி பணி செய்யறதுக்காக வந்திருப்பாரு. அவர் ஒரு மிகப்பெரிய சிவபக்தர். தன்னுடைய மூத்த மகன் சிவராமன் என்றவன தன்னுடைய மூத்த அகனுக்கு மூத்த அண்ணனுக்கு தத்து கொடுத்துட்டு இந்த ஊருக்கு வந்ததுக்கு பிறகு தாயுமானவர் கோயிலோட அருள் பெற்றதால, இந்த நிகழ்வெல்லாம் தெரிந்ததால அவர் மேல தீவிர நாட்டம் கொண்டு அந்த கோயிலுக்கு எப்பவும் பணிவிடை செய்யறது, அந்த கோயிலில் உள்ள எல்லா நல்ல காரியங்கள் எல்லாத்தையும் பார்க்கறதுன்னு இருந்திருக்காரு. அவருக்கு அந்த காரியத்தின் போது வேண்டாரு, எனக்கு ஒரு மகன் வேணும், எனக்கு ஒரு பிள்ளை வேணும்னு வேண்டாரு. வேண்டுதலுக்கு இணங்க சிவபெருமான் வந்து அவருக்கு ஒரு ஆண் மகனை பிள்ளையா வணங்குறாரு. அந்த வணங்க ஆண்மகன் பிறந்த உடனே தாயுமானவர் அரு அருளோட எனக்கு இந்த பிள்ளை கிடைச்சதால தனது பையனுக்கு தாயுமானவர்ங்கிற பேரை சூட்டுறாரு. அந்த மகனும் இளமையிலேயே ஞானம், உண்மை, சத்தியம் இது எல்லாத்தையும் ஒருங்கே இணைந்த மாதிரி ஞானத்தின் பாதைக்கு நடக்க தொடங்குறான். அவனும் மிகப்பெரிய சிவபக்தனா மாறுறான். யாரு? தாயுமானவன். மிகப்பெரிய சிவபக்தனா மாறின அவன் அதே தாயுமானவர் கோயில்ல நாட்டம் கொண்டு அதே வழியை பின்பற்ற ஆரம்பிக்கிறான். அந்த வழியில பின்பற்ற வந்த தாயுமானவன் கொஞ்ச நாள்ல மௌனகுரு என்ற ஒரு ஞானிய சந்திக்கிறான். அந்த ஞானியின் மூலமா அவனுக்கு ஞானம் அடைகிறதுக்கான பாதை கிடைக்குது. அந்த ஞானி தனக்கு தெரிஞ்ச ஞானத்தின் பாதைகளை அந்த சிறுவனுக்கு போதிக்கிறார். சில காலங்களுக்கு பிறகு அந்த ஞானி அந்த சிறுவனை விட்டுட்டு, உனக்கு நல்ல காரியங்கள் நடக்க போகுது, நீ என்னை விட்டு பிரிஞ்சு இருக்கணும் கொஞ்ச நாள் அப்படின்னு அந்த சிறுவனை விட்டுட்டு நகர்றாரு. அவனுக்கும் மனம் இல்லை பிரியறதுக்கு. சரி, குருநாதர் காட்டிய வழியே சரணம்ங்கிற மாதிரி அந்த ஞானி அந்த சிறுவனும் சரி குருநாதர் காட்டிய வழியிலே போவோன்னு நடக்க ஆரம்பிக்கிறான். தந்தை இறந்த பிறகு, கேடிலியப்ப பிள்ளை இறந்த பிறகு அந்த பதவி, தலைமை கணக்கர் பதவி வந்து நம்ம தாயுமானவருக்கு வழங்கப்படுது. அந்த பணியையும் ஏத்துக்கிட்டு சிறப்பா செஞ்சுக்கிட்டு வரான். ஒரு நேரத்துக்கு பிறகு அவனுக்கு இந்த பணியெல்லாம் விடுத்து இறை காரியங்கள்ல முழுவதுமா செயல்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அன்னைக்கு ஞானத்தின் பாதைய முழுமையா அடைய ஆரம்பிக்கிறான் அந்த சிறுவன். பின்னர் அந்த கே அந்த தலைமை கணக்கர் பதவிக்கு போய் எனக்கு இந்த பதவி வேண்டாம் அப்படின்னு வேண்டான் அந்த அரசர்கிட்ட. அரசர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த பதவியை துறந்துட்டு வெளியே வாரான். அப்போ அரசருடைய மனைவி முன் வந்து அவர் மேல கொண்ட பக்தியின் காரணமாக இந்த நாட்டையே நீங்க தான் ஆளணும் அப்படின்னு கேடிலியப்ப பிள்ளைக்கு வேண்டுதல் வைக்கிறாங்க. கேடிலியப்ப பிள்ளையோட மகனுக்கு தாயுமானவருக்கு வேண்டுதல் வைக்கிறாங்க. அந்த வேண்டுதலுக்கு இணங்க மறுக்க முடியாத காரணத்தினாலும் திருச்சி திருச்சியினோட நாயக்கர் ஆட்சியில தாயுமானவர் உள்ள வந்து அந்த ஆட்சியை கொடுக்கிறாரு. சில ஆண்டுகள் அந்த ஆட்சியை கொடுத்த பிறகு பின்னர் எனக்கு சிவகாரியங்கள்ல எனக்கு முழுவதுமா ஈடுபடணும், எனக்கு இந்த உலக வாழ்வு எனக்கு பிடிக்கல, வேண்டாம் அப்படின்னு ராஜ்யத்தை துறந்து அந்த நாட்டை விட்டு வெளியே போறாரு. மறுக்க முடியாத காரணங்களாலும் சில காரியங்கள்னாலும் அந்த அரசி சரி இவங்க போகட்டும் அப்படின்னு விடுறாங்க. இவர் ஞானியான பிறகு எல்லாத்தையும் துறந்து ஒரு ஆண்டியாக ஊர் ஊராக திரிந்து வந்தார். அவருக்கு பார்க்கிறவங்க எல்லாம் சரி இவர் பெரிய ஞானி, இவர் எல்லாத்தையும் துறந்துட்டாரு, அவருக்கு கொடுக்க வேண்டிய எல்லா மரியாதை, பொன்னாடை, தங்கத்திலான ஆடை எல்லாத்தையும் வணங்குறாங்க. ஒரு இளைஞன், ஒரு பணக்காரன் வச்சுக்கலாம், தன்னிடம் உள்ள தங்க பொன்னாடைய வந்து ஞானிக்கு தாயுமானவருக்கு வந்து இவர் என்ன ஆண்டியா அலைகிறார, சரி இவர் மிகப்பெரிய சுவாமி, அப்பனா இவருக்கு வந்து தங்கத்திலான ஆடையை போர்த்தணும் அப்படின்னு போர்த்திட்டு போறாரு. ஆனா தாயுமான சுவாமிகள் இரண்டே நாள் கூட இருக்காரு. ஒரு பெண் வந்து குளிர்ல நடுங்கிட்டு இருந்திருப்பா நைட்டு. அந்த தங்கத்தினால பொன்னாடைய அந்த பெண்ணுக்கு கொடுத்துட்டு இவருக்கு எப்பவும் போல ஆண்டியா அலைய ஆரம்பிச்சிட்டாரு. இரண்டு நாட்களுக்கு பிறகு அந்த தங்கத்தினால பொன்னாடைய அந்த பெண் உடுத்தி இருக்க முத்துல பாக்குறாங்க. அப்பதான் தெரியுது தியான தாயுமான சுவாமிகள் அதுலயும் நாட்டம் கிடையாது, அந்த தங்கத்திலான பொன்னாடையும் விடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு அப்போ தெரியுது அவரை பத்தி. கொஞ்ச நாள் வாழ்ந்த பிறகு அவருடைய கருத்துக்கள் எல்லாம் வெளியே வருது. அதுல ஒண்ணுதான் பராபரக்கண்ணி. அந்த பராபரக்கண்ணி தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படுது. பராபரக்கண்ணி திருக்குறள் எல்லாருக்குமே தெரியும், திருவள்ளுவர் எல்லாருக்குமே தெரியும். ஒன்னே முக்கால் அடியில ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு. இவர் ரெண்டு அடியில இறைவனையே அடையறதுக்கான வழியை பராபரக்கண்ணியில சொல்லிட்டு போயிரா சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த பராபரக்கண்ணி தான் தாயுமானவரோட சிறந்த பாடல். பராபரக்கண்ணியில ஒரு சிறந்த பாடல் எனக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது. அதாவது வீரம் படத்துல அஜித்குமார் சொல்லுவாப்ல வசனம், அஜித்குமாரோட மிக சிறந்த வசனம் வீரம் படத்துல, தான் கூட இருக்கிறவன நாம பாத்துக்கிட்டா போதும், இறைவன் நம்மளை பாத்துக்கிடுவாருங்கிறது. அதேதான் அவர் பராபரக்கண்ணியில என்ன சொல்லியிருப்பாருன்னா, பராபரக்கண்ணியில என்ன சொல்லியிருப்பாருன்னா, பராபர கன்னியில் என்ன சொல்லியிருப்பேன்னா, தான் கூட இருக்கிற அன்பர்களை நீங்க பாத்துக்கோங்க, உங்களுக்கு இறைவன் தானாக அருள் வழங்குவார் அப்படிங்கிறத பராபர கன்னியில சொல்லியிருப்பார். இதே வசனம் தான் எங்க வீரம்பரத்துல வந்திருக்கும். கிட்டத்தட்ட ஞானத்தை அப்பமே இருந்து போதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படங்களிலும் வருது, அன்றாட நிகழ்வுகளிலும் நடக்குது. கிட்டத்தட்ட எனக்கே சின்ன பிள்ளையில ஞானத்தை சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது வந்து அப்பப்போ நம்மளுக்கு புரியாம இருந்திருக்கும். எனக்கு எனது ஸ்கூலுக்கு போகும்போது, பள்ளிக்கு போ செல்லும் போது சாப்பிடாம போகாத அப்படின்னு சொல்லுவாங்க, படிக்க முடியாது அப்படின்பாங்க. நம்ம கேட்கறது கிடையாது, சாப்பிடாம ஸ்கூலுக்கு போயிடுறது. அங்க போனா படிப்பு மாட்டே சுத்தமா இராது, எண்ணம் ஃபுல்லாமே சாப்பாடுல தான் இருக்கும், வயிறு பசிக்குதுன்னு. அப்போ என்ன சொல்றாங்க, எண்ணம் இல்லாமல் வாழணும், அதுக்குதான் உனக்கு எண்ணம் எங்க இருக்குதோ அங்கதான் உன்னோட ஞானம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதேதான் சுவாமி என்ன சொல்றாருன்னா, சுவாமி இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, சும்மா இருப்பவனே ஞானி, சும்மா இருப்பவனே ஞானி அப்படிங்கிறார். அதுல சும்மா இருக்கிறது என்ன சொல்ல வர்றாருன்னா, நவரசம் நாயகன் கார்த்தி எல்லாருக்குமே தெரியும். இந்த நவரசத்துல ஒன்பதாவது ரசம் உண்டு, அமைதியா இருக்கிறது. இந்த அமைதி வந்து உள்ளேயும் இருக்கணும் பாரு, வெளியும் இருக்காங்கிறாரு. அதேதான் சுவாமி என்ன சொல்லியிருப்பாருன்னா, சும்மா இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. இந்த சும்மா இருக்கிறது என்னன்னா, உங்க எண்ணம் நிக்கணும். நமக்கு எண்ணம் இங்க இருக்காது. சாப்பிடணும்னு இங்க ஒரு எண்ணம் இருக்கும், இங்க உட்கார்ந்துருப்போம். தூத்துக்குடியில ஒரு எண்ணம் இருக்கும், திருநெல்வேலியில ஒரு எண்ணம் இருக்கும், வீட்டுல ஒரு எண்ணம் இருக்கும், நேற்று நடந்ததுல ஒரு எண்ணம் இருக்கும். மொத்தத்துல சும்மாவே இருக்க மாட்டோம். இதைதான் சும்மா இருக்கிறத வரணும்னு சுவாமி சொல்லியிருப்பாரு. இந்த இதுதான் சின்ன பிள்ளையிலேயே ஞானத்தை போதிச்சிருப்பாங்க. சாப்பிடாம போகாதடா, உன் எண்ணம் இங்க இருக்காது, வீட்டுல இருக்கும், சாப்பாடுல இருக்கும் அப்படின்னு போதிச்சிருப்பாங்க. இன்னொரு ஒரு ஞானத்தையும் போதிச்சிருப்பாரு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. மொத்தத்துல இந்த உலகம் உண்மையை ஏத்துக்காது. உண்மையை ஏத்துக்கிறதுக்கு ரொம்ப கசக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு கூட்டினா நாலுன்னு நம்மளுக்கே தெரியும், ரெண்டு ரெண்டு பெருக்குனாலும் நாலு நம்மளுக்கே தெரியும். ஆனா இந்த உலகம் ரெண்டு ரெண்டையும் அஞ்சுனுங்கும், ரெண்டு ரெண்டையும் பத்துனுங்கும், ரெண்டு ரெண்டு ஆறுனுங்கும், எல்லாத்தையும் சொல்லும். இதை ஏத்துக்கலன்னா உன்னை மூடனுங்கும், முட்டாளுங்கும். அவங்க ஒரு கருத்தை போதிப்பான். ஆனா நம்மளுக்கு வெளியே நடிச்சுக்கிட்டாலும் உள்ள ரெண்டு ரெண்டு நாலுங்கிற எண்ணம் தான் இருக்கணும். அந்த இதையும் சுவாமி போதிச்சிருப்பாப்ல. உன் எண்ணம் ஒழுங்கா இருக்கணும், சீரா இருக்கணும், ஞானத்தை போதிக்கணும் உங்க எண்ணம். அதேதான் மகாபாரதத்துல கிருஷ்ணர் சொல்லியிருப்பாரு. ஆனா கர்ணனுக்கு நடந்த பெரிய கொடுமை அதுல இருக்கு. அர்ஜுனனுக்கு ரெண்டு ரெண்டு நாலுன்னு சொல்லி கொடுத்துவாரு. கர்ணனுக்கு ரெண்டு ரெண்டு நாலுன்னு சொல்லி கொடுக்க முடியாத அவனுக்கு ரெண்டு மூணையும் கூட சொல்லி கொடுத்திருப்பாரு. ரெண்டு மூணையும் கூட்டினா ஆறு வந்துடும், பெருக்கினா ஆறு வந்துடும், ரெண்டு மூணையும் கூட்டினா அஞ்சு வந்துடும். இப்படிப்பட்ட நிலைமை தான் கர்ணனுக்கு. ஆனா அர்ஜுனனுக்கு ரெண்டு ரெண்டு கூட்டினா நாலுங்கிறதான், ரெண்டு ரெண்டு பெருக்குனாலும் நாலுங்கிறதான். இந்த இதுதான் யாருக்கு? அர்ஜுனனுக்கு போதிச்சிருப்பாரு. ஆனா கர்ணனுக்கு போதித்தது ரெண்டு மூணையும் கூட்டினா அஞ்சுங்கிறதும் ரெண்டு மூணையும் பெருக்குனா ஆறு வர்றதையும் போதிச்சிருப்பார். நீ நடக்கிறது உன் கையில தான் இருக்கு அப்படின்னு போதிச்சிருப்பார். உனக்கு தர்மத்தின் வழியில நடக்கணும். இன்னொன்னு,
ம்.
உன்னோட சூழ்நிலையின் வழியில நீ நடக்கணும், ரெண்டையும் நீ ஏத்துக்கிற மாதிரி வரும். ஆனா அர்ஜுனனுக்கு அந்த இதை கொடுத்திருக்க மாட்டாங்க. கர்ணனுக்கு அது மிகப்பெரிய பாடம். கடைசியில அவன் ஞானத்தை உணர்ந்துருவான். ரெண்டு ரெண்டை கூட்டினா நாலு தான் வரும், ரெண்டு மூணையும் பெருக்குனா ஆறு தான் வரும், ரெண்டு மூணையும் கூட்டினா அஞ்சு தான் வரும்ங்கிற உணர்ந்ததாலதான் அவன் கடைசியில ஞானி ஆவான். ஆனா அர்ஜுன் அதை முதலிலே தெரிஞ்சதுனால முதல்ல ஞானி ஆயிடுவான். அவன் மிகப்பெரிய சீடனா மாறிடுவான் அர்ஜுனன். இதேதான் சுவாமியும் சொல்லியிருப்பாப்புல, நீ உனக்கு இங்க உள்ள ஞானத்தை புரியணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சரி, இந்த ஞானம், உண்மை, சத்தியம் இதெல்லாம் ஒருங்கே பொருள்படும். இந்த பொருள்படுற விஷயத்துல மாற்றங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும். அது கர்ணனுக்கு நடந்தது. சூழ்நிலைக்கு ஏற்ற மாறாம இருந்தது அர்ஜுனனுக்கு நடந்தது. இதேதான் பாடல்ல என்ன சொல்றாருன்னா, பரபிரம்மம் இவன் என்றும் பரஞ்சிவன் தான் என்றும் பரநாணம் இவன் என்றும் பராபரன் தான் என்றும் அரண் தரஞ்சீர் நிலையெல்லாம் இவனே இவனே என்றான் அருட்குருவை வழிபடவே அவன் இவன் வந்த தானேயே இறங்கியவாறானும் ஆமை மின் அண்டம் திணையை இயல்பினோடு பரிசித்தும் நினைந்தும் பார்த்தும் பரிசுவித்தா மாக்குமா போல் சிவமே யாக்கும் பரிசித்தும் சிந்தித்தும் பார்த்துமே தானே. இதுல என்ன சொல்ல வரானா, பரமச்சாரியனை பரசிவனாகிய கருதி வழிபடும் மாணகனுக்கு பரசிவ பரமாச்சாரியன் அர்ச்சித்து வந்து முறைகளை உணர்த்துகிறார். நீங்க சிவனை ஏத்துக்கிட்டீங்கன்னா அவரே உங்களுக்கு வந்து எவ்வழிகள் நவ்வழிகளோ அந்த வழிகளை உங்களுக்கு உணர்த்திடுவாரு அப்படிங்கிறார். அதாவது வழிகள் அனைத்தையும் பயிற்சியோட நீங்க செஞ்சீங்கன்னா இங்க உள்ள வழிகள் எல்லாமே உங்களுக்கு வழி வந்துவிடும், உங்களுக்கு உள்ள இங்க கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிவிடும் அப்படிங்கிறார். சிவாஜி மன்னனுக்கு சமர்த்த ராமதாசர் எவ்வாறு கருணை புரிந்தார், தம்மை போல் மாணாக்கனை கொண்டு வர வேண்டும் என்பது பரமாச்சரிய நோக்கம். சிவாஜி மன்னன் எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு ராமதாசருங்கிற ஒரு குரு இருந்தார். ராமதாசருங்கிற ஒரு குரு இருந்தார். அவருக்கு ஒரு ஞானத்தை போதிச்சிருப்பாரு. எவ்வழியில நடக்கணும், எவ்வழியில நடக்கணும், எவ்வழி நல்வழி, எவ்வழி ஞானத்தை அடைவதற்கான வழி, எல்லா வழியும் போதிச்சிருப்பாரு. யாருக்கு? சிவாஜிக்கு. சிவாஜி மன்னன் நாட்டை ஆண்ட முகலாய சாம்ராஜ்யத்தை வீழ்த்திய ஒரு முக்கிய ஒரு கருவி. அவன் இல்லைன்னா முகலாய சாம்ராஜ்யம் இந்தியாவுல இன்னும் தலை தோங்கி இருந்திருக்கும். இந்த சாம்ராஜ்யத்தையும் வீழ்த்திய ஒரு பெரு ஆயுதம்னா சிவாஜி மன்னன் தான். இந்த சிவாஜி மன்னனே ஞானத்தை தேடிதான் அலைஞ்சிருக்கான். ஞானத்தை தேடி கத்திருக்கான், எங்கேயுமே விடல. ஞானம் கிடைக்கிற வரைக்கும் தேடி தேடி அலைஞ்சிருக்கான். அவனுக்கு நான் ராமதாசுங்கிற ஒரு குரு கிடைச்ச உடனே ஞானத்தின் பாதை அடைஞ்சிருக்கான். ஒரு மிக சிறந்த மன்னனா இந்த நாட்டுல வளம் பெற்று தெரிஞ்சிருக்கான்.
இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, ஞானம் ஒண்ணுதான், அடைவதற்கான வழியும் பல வழிகள் இருக்கலாம், கஷ்டங்களும் சூழ்நிலைகளும் வேறு வேறாக இருக்கலாம். ஆனால் அடைவது உங்கள் கையில் தான் உள்ளது. ஏன்னா பல சூழ்நிலைகள் ஏற்படலாம், தர்மத்தின் பாதையை பின்பற்றலாம்னு வரலாம், இல்ல சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பாதையை பின்பற்றலாம்னு வரலாம். ஞானத்தின் பாதையை அடைவது அவரவர் நோக்கம்னு தாயுமானவர் சுவாமிகள் சொல்றாங்க. தாயுமானவர் ஞான சபை அறக்கட்டளை விழிப்புணர்வு முகாமுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் தாயுமானவர் அருள் கிட்டி மேன்மை பெருகட்டும் என கூறி என்னுடைய இத்துடைய சொற்பொழிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.